விஜய் காவேரி ஒன்று சேரணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. ஒரு வழியாக குமரன் வந்து டைட்டிலை வின் பண்ணி கேஷ் ப்ரைஸும் வின் பண்ணிட்டாரு. இந்த டைட்டில் வின் பண்ணினதை பற்றி சந்தோஷமா இருந்தாலும் குமரனுக்கு இன்னும் குற்ற உணர்ச்சி போகல. குமரன் நேரா உள்ள போயிட்டு கேஷ் ப்ரைஸ் பணத்தை ஒரு பேக்ல போட்டு எடுத்து காவேரிய வா என் கூட கொஞ்சம் வெளியே போயிட்டு வரணும்னு சொல்றாரு. எங்க மாமா அதுவும் பேக்கோட இருக்கீங்க, என்னாச்சு மாமா? அதெல்லாம் உனக்கு நான் போகும்போது சொல்றேன். சரி மாமா, நான் அம்மாட்ட ஒரு வாட்டி சொல்லிட்டு வந்துடுறேன். சாரதாட்ட போயிட்டு அம்மா மாமா டைட்டில் வின் பண்ண கேஷ் வந்து ஒரு பேக்ல போட்டு என்கிட்டயும் வெளியே வர சொல்றாரு, என்னன்னு கொஞ்சம் கேளுங்க. கங்கா இருந்துட்டு இந்த பணத்தை பேக்ல எடுத்து போறது சேஃப் இல்லை, எங்க போறாரு? இரு நான் வந்து கேட்கறேன். என்னங்க ஆச்சு, எதுக்கு இந்த பணம்? காவேரியும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்களாமா? அது ஒன்றும் இல்லை கங்கா, என்ன நம்ப, இந்த வாட்டி இந்த பணத்தை நான் ஏமாற மாட்டேன், நான் போயிட்டு வரேன்னு சொல்றாரு. சாரதா இருந்துட்டு சரிங்க தம்பி, பத்திரமா போங்க, பணம் வேற கையில வச்சிருக்கீங்க, கொஞ்சம் ஜாகிரதையா இருங்க. குமரனும் காவேரியும் ஒரு கார்ல ஏறி போறாங்க. அப்புறம் கார் கடைசியில விஜயோட ஆபீஸ்ல வந்து நிக்குது. மாமா இப்ப எதுக்கு நம்ம இங்க வந்தோம்? வாங்க மாமா நம்ம திருப்பி வீட்டுக்கே போயிடலாம், எதுவா இருந்தாலும் நம்ம பேசி முடிவெடுக்கலாம். எதுவும் பேசாத, என் கூட மட்டும் வா காவேரின்னு மேல விஜய் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு, இந்தாங்க விஜய் நீங்க கொடுத்த பணம் நர்மதா ஆபரேஷனுக்கு வட்டியோட இருக்கு, எண்ணி பாத்துக்கோங்க, இதுக்காக தான் இல்ல கான்ட்ராக்ட் போட்டீங்க, எடுத்துக்கோங்க. விஜய் வந்துட்டு என்ன நடக்குதுன்னே தெரியாம பாக்குறாரு. உங்க பணம் இப்ப வந்துருச்சு, ஆனா என் தங்கச்சியோட வாழ்க்கை உங்களால திருப்பி தர முடியுமா அப்படி சொன்னதும் காவேரி கண்ணுல தண்ணி வந்து அழ ஆரம்பிக்கிறா. குமரன் இருந்துட்டு இனிமே ப்ளீஸ் பணம் இருக்குன்னு ஒருத்தரோட ஃபீலிங்கோட விளையாடாதீங்க, வா காவேரி நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம கிளம்பலாம். உடனே தாத்தா இருந்துட்டு இரு குமரா, எதுக்கு இப்படி அவசரப்படுற? உங்களை விட இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தது என் கண்ணால நான் பார்த்திருக்கேன். இந்த ஒரு சின்ன பிரச்சனைனால இவங்க வாழ்க்கையை நம்ம பிரிச்சிடக்கூடாது. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோட்ல என்ன ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.